ராவுடா மாத்தாடி கொம்பு ரெண்டு வீச்சிருவா பக்கத்துல யார் வருவான்னு பயங்கரமா நிக்கிறதுங்க. பாக்குறதுக்கே பயங்கரமா. மஞ்சி மஞ்சி எல்லாரும் இப்பதான் பாரு, நீ என்ன பைத்தியம் பிடிச்சா? கையை கீழே சும்மா வச்சுக்கிட்டு கையை கொஞ்ச நேரம் எதையாச்சும் நோண்டணும். வாடா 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 தங்க பிள்ளை வாடா, செவலக்கார வாடா வாடா வாடா. அம்மா வாடா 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 வாடா. என்ன என்ன சொன்னாலும் வராது போறீங்க. வாத்தாடி வழக்கம் போல கயிறு போடுங்க, கயிறு போடுங்க. சிங்கப்பூர் சருகப்பட்டு செவலைக்கு சுத்தி இருக்கு. வாழை குடிச்சா 1000 கொடுப்போம், வளைச்சு குடிச்சா காலை கொடுப்போம். அப்பா பாட்டு பாடணும் வந்துருச்சு செவலை. ஆத்தாடி அவர்தான் தீ வைக்கிறாரு. போட்டு போட்டு அவர்தான் தீ வைக்கிறாரு. அவரை பார்த்து இவரை விட்டுட்டியே. அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் நல்ல முயற்சி, காலை நல்ல முயற்சி, நல்ல போராட்டம். வீரரா காளையா, வீரரா காளையா, வீரர் வெற்றி பெற்றார். நல்ல காலை, நல்ல வீரர். கைதட்டி உற்சாகப்படுத்த களம் சூடு பிடிச்சிருச்சு. தெரிக்க விடலாமா? கேட்கல சத்தமா சும்மா தருமபுரியே எதிரணும். ஐயா அப்பா ஐயா அப்பா புரட்டி எடுக்குது. அதுக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் போடுவாங்க. அவன் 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 தான் பிடிச்சது. ஆத்தாடி ஆத்தி. ஆஹா ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா. மாட்டுக்கு சிறப்பு பரிசு. மாட்டு தூங்கிட்டு இருந்தாலும் கிளப்பி விட்ட செவலைக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கும் சரி. தெரிக்க விடலாமா? சத்தமா கேட்கல கேட்கல. அந்த அந்த சத்தம் அதுதான் தருமபுரி, அதுதான் தருமபுரி மக்கள். சும்மா தெரிக்க விட்டு இருக்கோம். அருமையான ஜல்லிக்கட்டு சிறப்பா நடந்துட்டு, தரமா நடந்துட்டு இருக்கு. என்னையா காரு பைக்கு காரு பைக்கு அண்ணா போடாலும் சந்தோஷமா இருக்கும். கை தட்டி விட்டா தெரிக்க விடலாமா? கேட்கல கேட்கல. அரங்கமே அதிரணும். அழகானூரே தாண்டிடுச்சுப்பா. தருமபுரி ஜல்லிக்கட்டு சூப்பரா போயிட்டு இருக்கு. சிறப்பு தான். அந்த முன்னாள் அமைச்சர் வந்துட்டாங்க. அண்ணன் KP Anbazhagan அண்ணனும் தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் திரும்ப வந்துட்டாங்க. கோவிந்தசாமி அண்ணி வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். பிரம்மாண்டம் என்றாலே நம்ம ஊர், நம்ம மக்கள். இந்த மாட்டுக்கு பரிசு, வீரருக்கு பரிசு. அடுத்து அடுத்து அக்கா என்னக்கா ஆத்தாடி குறிக்குதுங்க. தருமபுரி குப்பா கவுண்டர் வீர தமிழச்சி மருது மாடு. அசுரன் குருசு வீர தமிழச்சி மருது மாடு. வாடா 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 தங்கப்பிள்ளை வீர தமிழச்சி உஷாஸ்ரீ மாடுப்பா. அருமையான மாடு வீர தமிழச்சி கவிசி சூப்பர் மாடு. ரெண்டே கிளம்பிருக்கா அண்ணன் தம்பியை கிளம்புகிறான். ஆஹா கிளம்பிட்டானா செவனே.